திருவள்ளுவர் நாள் விழா முப்பால் தந்த வள்ளுவ பெருந்தகையினுடைய மறையின்படி இந்த உலகம் ஒழுகி நடக்குமேயால் அன்பும் அறமும் தழைத்து இந்த உலகத்தில் நல்ல ஒழுக்கமும் பண்பாடும் திளைத்து இந்த நாடு மேன்மையுறும் என்கின்ற வகையிலே நம்முடைய கருவூர் திருக்குறள் பேரவையின் சார்பில் இன்றைய தினம் உலக பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவர் விழாவை கொண்டாடும் வகையில் அகர முதல எல்லாரும் சொல்லுங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தொழா அர்ரனின் மலர்மிசை இல்லாதான் தாழ் சேர்ந்தற் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது பிறவி பெருங்கடல்.
தம்பி வாங்க, தம்பி வா, தம்பி முன்னாடி வா.
தம்பி எப்படி வாங்க, இப்படி வாங்க.
வா தம்பி பா.
கொடுங்க.
வா, ஓடியா ஓடியா ஓடியா.
அண்ணா இங்க வாங்கண்ணா.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அந்த ஐயா கூப்பிடுறாரு பாரு.
தம்பில வாங்கடா, வாங்க போ. ஏய் வாங்கடா. அக்கா கூட ஒட்டின்னு இல்ல. வாங்கிக்கிறேன். சரி அவ்வளவுதான். அடுத்து யாரும் குழந்தையோட வராங்கன்னு பார்ப்போம். சரி வழிவிட அவங்கள போக சொல்லிடுவாங்க.
உலக பொதுமறை தந்த வான்புகள் வள்ளுவம் தந்த வள்ளுவருடைய திருவள்ளுவர் நாள் விழா இன்றைக்கு உலகெங்கும் வாழுகிற தமிழர்களாலே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கரூரிலும் கரூர் திருக்குறள் பேரவையினுடைய சார்பில் இன்றைய தினம் திருவள்ளுவர் நாள் விழா கொண்டாடப்பட்டு ஐயன் திருவள்ளுவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து குழந்தைகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த திருவள்ளுவர் நாளில் அரசானது முனைந்து தமிழகத்தில் சொந்த கட்டடங்களில் இயங்குகிற அனைத்து நூலகங்களிலும் மிக விரைவாக திருவள்ளுவர் சிலையை அமைத்து அங்கே திருவள்ளுவர் விழா கொண்டாடப்பட வேண்டும். பள்ளிகள் கல்லூரிகளில் திருவள்ளுவர் நாள் விழா கொண்டாடப்பட்டு போட்டிகள் நடத்தி வள்ளுவத்தை வளரும் தலைமுறையினுடைய மனத்திலே இடம்பெறச் செய்ய வேண்டும். உலக பொதுமறையாகிய திருக்குறளை உலக பொதுமறை என்ற அங்கீகாரத்திற்கு மாநில அரசும் மத்திய அரசும் முனைந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளோடு இன்றைக்கு திருவள்ளுவர் நாள் விழாவை கரூர் திருக்குறள் பேரவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. படிமம் என்று சொல்லக்கூடிய சிலைகளை நிறுவுவதோடு மட்டுமல்லாமல் அந்த சிலைகளை போற்றி பாதுகாக்க வேண்டும். கரூர் பகுதியில் காந்தி கிராமத்தில் அரசால் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு சிலையானது தற்பொழுது அந்த வள்ளுவர் சிலை சிதலமடைந்திருக்கிறது. எனவே அந்த சிலையை சீர்படுத்தியும் எதிர்காலத்தில் சிலைகளை நிறுவி அந்த சிலைகளை நன்கு பராமரித்தும் வளரும் தலைமுறையிடையும் மக்களிடையேயும் நாம் வள்ளுவத்தை பரப்புகிற பணியை மேற்கொள்ள வேண்டும் என அரசாங்கங்களை கரூர் திருக்குறள் பேரவை கேட்டுக்கொள்கிறது.